Hi friends, welcome back to channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறதுங்க எஸ்பிபி சில்க்ஸ் கலெக்ஷன்ஸுங்க. புது வரவு சேரீயாக அழகழகாக வச்சுருந்தாங்க. செம சூப்பராக இருந்தது. ஃபஸ்ட்டு கலெக்ஷன்னே அள்ளுதுங்க. செமையான கலெக்ஷன். தௌசண்ட் ஃபோர் ஃபிஃப்டி த்ரீக்கு பார்டர் பாருங்கள். இதில் பாடியில் வந்து உங்களுக்கு வந்து அந்த வேவ் மாதிரி வருது. அவ்வளோ அழகான சாரீங்க. ஸோ சாரீஸில் செமையாக புதுசு புதுசாக புதுசு புதுசாக இப்போ அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். நீங்கள் போய் விசிட் பண்ணி பாருங்கள். அது பேஸ்கெட் சாரீ எல்லாம் சும்மாவாக சொல்ல வேணும்? அவ்வளோ சூப்பராக இப்போ கொடுத்துருக்குறாங்க. எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. அவ்வளோ கம்மி ரேட்டில் அவ்வளோ சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருந்தது. ஸோ கொஞ்சம் ப்ரொக்கல் ஸ்டைலில் காமிச்சா தான் நம்ம மக்களுக்கு தெரியணும் தெரியும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி இதெல்லாமே ப்ரொக்கல் சாரீஸில் பார்த்துட்டு இருக்கிறேன். அது சீப் அண்ட் பெஸ்ட்டாக, இவ்வளோ சீப் அண்ட் பெஸ்ட்டாக நம்மளுக்கு வந்து ப்ரொக்கல்னா பார்த்துக்கோங்க, பொட்டிக் சாரின்னு சொல்லலாங்க. ஸோ ஃபஸ்ட்டு சாரீ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது தௌசண்ட் சம்திங் ஃபோர் சம்திங்க்கு தான். செகண்ட் நல்லா கோல்டனில் தௌசண்ட் ஒன் ஃபிஃப்டி செவனுக்கு. இப்படி வெரைட்டியாக நான் இதுக்குள்ளே காமிச்சிருக்கிறேனுங்க. ஸோ இது வந்து நல்லா வெயிட்டாக இருந்தது. பட்டுக்கு ஈக்குவலான சாரீ அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. அதே மாதிரி தான் கலரும். ஆனால் தௌசண்ட் டூ சம்திங் தான் கொடுத்துருக்குறாங்கன்னா பார்த்துக்குங்களேன். இதில் வந்து நாலஞ்சு கலர்ஸ் இருந்தது. மிஸ் அவுட் பண்ணிடாதீங்க. இதில் வர அந்த பார்டர்னுடைய அந்த கலம்கரி டிசைன் எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ அடுத்தது ஃபஸ்ட்டு பார்த்த கலெக்ஷன்லேயே ப்ளூ பார்த்தோமில்லங்க, அதுலேயே பாருங்கள். ஸோ பார்டர் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்துடுது. So thousand four fifty three rupees, same அதே ரேட்டு தான். கொஞ்சம் உங்களுக்கு வந்து இதுக்கு கிளிட்டர் வந்து ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி வர ஒரு கலெக்ஷன். ஸோ இப்போ நான் சொன்னலங்க, இது பட்டுக்கு ஈக்குவல் அப்படின்னு சொல்லி சொன்னலங்க, அதில் வர்றது தாங்க நான் பார்த்துருக்குறேனுங்க. இதில் நாலஞ்சு சாரீஸ் இருந்ததுங்க. உங்களுக்கு யூனிஃபார்மிட்டி வேணும்னாலும் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு ஃபங்க்ஷனுக்கு யூனிஃபார்மாக நீங்கள் வேர் பண்ணிட்டு நிற்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அதுலேயே பார்த்தீங்கன்னா இந்த சாரீ எனக்கு சத்தியமாக இந்த சாரீ ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. உங்களுக்கும் பிடிக்கும். ஏன்னா ரேட்டும் கம்மி, அந்த சாரியும் பாருங்களேன் லோகோஸ் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு. ஸோ இப்போ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்கள் பிக்கப் பண்ணணும்னா இந்த வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்குறேன் பாருங்க. அது மூலிமா ஆன்லைன் மூலிமா நீங்கள் வாங்கிக்கலாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துங்க. விட்டுறாதீங்க விட்டுறாதீங்க. இந்த சாரியினுடைய ரேட் வெளியில வேற, நம்ம எஸ்பிபி சில்க்ஸில் வேற லெவலில் கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த தடவை வந்து செமையாக கொடுத்துருந்தாங்க. எல்லாமே செமதாங்க. நிறைய பேர் சொல்கிறாங்க நைன்டி நைன் சாரீஸ் எங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு. கண்டிப்பாக இருக்குதுங்க. நானே ரிவ்யூ எடுத்து போட்டிருக்கிறேன் போன வாரம். ஸோ போங்க, போய் பார்த்தா தான் தெரியும் நம்ம எஸ்பிபி சில்க்ஸில். ஸோ அவ்வளோ அழகான கலெக்ஷன்ஸ், பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ் இந்த விலாகில் இருக்குது. பிடிச்சிருந்துன்னா சின்னதாக லைக் பட்டன் கொடுத்துருங்க. யாராச்சும் ஷேர் பண்ணாலும் கூட ஷேர் பண்ணி விடுங்க. ஒரு நாலஞ்சு கடை போவீங்க, போயிட்டு நம்மளோட வீடியோவையும் நீங்கள் பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா வந்து நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்கள். அவ்வளோ கலெக்ஷன்ஸ் சூப்பராக கொடுத்துருக்குறாங்க. அருமையான சாரீஸுங்க. உண்மையிலுமே இந்த விலாகில் நான் காமிச்ச சில கலெக்ஷன்ஸ் எல்லாம் நான் ஓப்பனாகவே நான் சொல்லியிருக்கிறேன். மிஸ் அவுட் பண்ணிடாதீங்க.
பர்டிகுலராக சொல்ல போனோம்னா இப்போ பார்த்தா அந்த கோல்டன் கலர் வித் மெரூனும் இந்த கலரும் பாருங்களேன். அந்த மெரூன் எவ்வளோ அழகாக என்ஹான்ஸ் பண்ணி காட்டுதுன்னு. இது ஒரு டைப் ஆஃப் ஒரு இது. இது வந்து நல்லா கலர், நல்ல கலராக இருக்கிறவங்க இந்த இந்த ரெட்டு அவ்வளோ இதாக காமிக்குங்க. அவ்வளோ சூப்பரான கலெக்ஷன்ஸ் பாருங்கள். ஒரு சேரீலேயே பார்டர் எவ்வளோ க வித்தியாச வித்தியாசமாக உங்களுக்கு தெரியும். அந்த பேட்டர்ன் தெரியும். அந்த ஃபேப்ரிக்குக்கும் இந்த பார்டருக்கும் ஒரே மாதிரி தான் வரும். ஆனால் எவ்வளோ அழகான சாரீஸுங்க, மிஸ் அவுட் பண்ணாதீங்க. இதெல்லாம் வந்து நான் இப்போ தான் பார்க்குறேன். இப்போ புதுசாக வந்திருக்கிற சாரீ. ஸோ உங்களுக்காக வேண்டியே எடுத்துகிட்ருக்குறோம். ஸோ தௌசண்ட் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரடுக்குள்ளார ஒரு ப்ரொக்கைல் சாரீ வேணும்னா நம்ம எஸ்பிபி சில்க்ஸ் தாங்க. ஃபைவ் ஹண்ட்ரடும் கூட போகல, தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுக்கும் நான் காமிச்சிருக்கிறேன். தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரடுக்கு த்ரீ தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரடுக்குள்ளார அழகழகான சாரீஸ் வந்தாச்சு பாருங்கள்.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் பட்டன் கொடுத்துருங்க. இந்த சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பெல் பட்டனை தட்டிடுங்க. கீப் ஃபார் வாட்சிங். Thank you friends. Sunni உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் வேணும்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக போஸ்ட் பண்ணலாம். Thank you friends.